அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். அதிமுகவை ஒருங்கிணைக்க சம்மதித்த எடப்பாடி பழனிச்சாமி, ஓபிஎஸ்க்கு மட்டும் ஓகே சொன்ன EPS. அதிமுக ஒருங்கிணைக்கப்படாமல் பல்வேறு அணிகளாக சிதறுண்டு இருப்பது திமுகவிற்கு யானை பலமாக உள்ளது. திமுக முன்பை விட தற்பொழுது 5% வாக்கு வங்கியை அதிகமாக பெறும் என கருத்து கணிப்புகளின் முடிவுகள் தெரிவிக்கின்றது. 18வது மக்களவைத் தேர்தலில் திமுக கூட்டணி 40க்கு 40 தொகுதிகளில் வெற்றி பெற்று 45% வாக்கு வங்கியை பெற்றிருந்தது. அதிமுக கூட்டணியோ 23% வாக்கு வங்கியை மட்டுமே பெற்றிருந்தது. திமுக தற்பொழுது வரும் தேர்தலில் 5% அதிகமாக பெற்று 52% உயரும் என கூறப்படுகிறது. இதனை கருத்தில் கொண்டு அதிமுக முதலில் வலிமையான கூட்டணியை உருவாக்க வேண்டும். அந்த வலிமையான கூட்டணியின் மூலம்தான் திமுகவை வீழ்த்த முடியும். வலிமையான கூட்டணியை உருவாக்குவதற்கு முன்பாக அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும். ஒருங்கிணையாத அதிமுகவால் எந்த கூட்டணியை உருவாக்கினாலும் வெற்றி பெற முடியாது என்பதுதான் அதிமுக தொண்டர்கள் மற்றும் அதிமுகவினுடைய மூத்த தலைவர்களான Sengottaiyan, Thangamani, Velumani, Sellur Raju, KP Anbazhagan, CV Shanmugam போன்றவர்களது குரலாக இருந்து வருகிறது. இதுவரையிலும் இதற்கு மறுப்பு தெரிவித்து வந்த எடப்பாடி பழனிச்சாமி தற்பொழுது இசைவு தந்துள்ளார் என எடப்பாடியினுடைய ஆதரவாளர் ஒருவர் கூறி வருகிறார். இது உண்மையா பொய்யா என்பது பற்றி தெரியவில்லை. ஏனெனில் இதனால் வரையிலும் ஒருங்கிணைப்பு குறித்து எடப்பாடியினுடைய ஆதரவாளர்கள் யாருமே பேசவில்லை. சமீப காலத்தில் எடப்பாடி பழனிசாமியினுடைய தீவிர ஆதரவாளர்களாக கருதப்படக்கூடிய ராஜன் செல்லப்பா, RP Udhayakumar போன்றோர்கள் ஓபிஎஸ்ஐ ஒருங்கிணைப்போம் என்பதற்கு மாற்று கருத்து அளிக்கவில்லை. அதே சமயத்தில் தேனிக்கே சென்று பேசிய எடப்பாடி பழனிசாமியும் OPS துரோகம் செய்துவிட்டார், அவரை நான் அண்ணன் என்று அழைத்தேன் என சாப்டாகத்தான் டீல் பண்ணியிருந்தார். மேலும் ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் இணைக்கவே மாட்டோம் என கூறவில்லை. செல்வி ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவின் பொழுது துரோகிகளை இணைக்க மாட்டோம் என்று கூறியிருந்தவர் தேனியில் அதை கூறவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் ஓபிஎஸ்ஐ மட்டும் கட்சிக்குள் இணைக்க எடப்பாடி பழனிச்சாமி சம்மதம் தெரிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. காரணம், தென் தமிழகத்தில் அதிமுக பலவீனமாக உள்ளது. தென் தமிழகத்தை பொறுத்தவரையிலும் சசிகலா, OPS, டிடிவி தினகரன் என்ற மூவரில் யாராவது ஒருவராவது கட்சியில் இருக்க வேண்டும். இவர்கள் மூன்று பேருமே இல்லை என்றால் கட்சி காலியாகிவிடும் என்பது மூத்த தலைவர்களுக்கு தெரியும். எனவே தென் தமிழகம் மற்றும் டெல்டா பகுதிகளைச் சேர்ந்த Kamaraj, OS Manian, Vijayabaskar, MR Vijayabaskar, Rajan Chellappa, Sellur Raju, Rajendra Balaji என பல்வேறு தலைவர்களுக்கும் இது மிகப்பெரிய நெருடலாக இருந்து வருகிறது. அவர்கள் வெற்றி பெறுவது கேள்விக்குறி என்றுதான் சொல்லப்பட்டு வருகிறது. அதிமுக வெற்றி பெற வேண்டும் என்றால் OPS தேவை. எனவே எடப்பாடி பழனிசாமியும் ஓபிஎஸ்ஐ இணைக்க சம்மதம் தெரிவித்து விட்டதாக சொல்லப்படுகிறது.
நான் தான் பொதுச் செயலாளர், என்னை முன்னிறுத்தித்தான் அனைத்தும் நடைபெற வேண்டும். OPS கட்சிக்குள் வந்தால் எனது பதவியை மீண்டும் கேட்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு அந்த பதவி வேண்டும், இந்த பதவி வேண்டும் என்று அவர் எதையும் கூறக்கூடாது. சிறிது காலம் அமைதியாக இருக்க வேண்டும், அதன் பின்பு பார்த்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் முதலமைச்சர் வேட்பாளர் நான் தான், என்னை முன்னிறுத்தித்தான் அவர் பிரச்சாரம் மேற்கொள்ள வேண்டும். இவை அனைத்திற்கும் ஒப்புக்கொண்டால் OPSஐ கட்சிக்குள் இணைக்கலாம். OPSஐ மட்டுமே கட்சியில் இணைப்பேனே தவிர சசிகலா, டிடிவி தினகரனை எக்காலத்திலும் இணைக்க மாட்டேன் என எடப்பாடி பழனிச்சாமி தனது ஆதரவாளர்களிடம் அறிவித்துள்ளதாக சொல்லப்படுகிறது. OPS தரப்பும் சம்மதம் தெரிவித்து விட்டதாக சொல்லப்படுகிறது. குறிப்பாக OPS தரப்பை சார்ந்த மனோஜ் பாண்டியன், வைத்திலிங்கம் போன்றோர்கள் எடப்பாடி பழனிச்சாமி தரப்பை சார்ந்த முக்கிய நிர்வாகிகளோடு தொடர்ந்து ஆலோசனையில் ஈடுபட்டு வருவதாக சொல்லப்படுகிறது. இருமுறை இந்த சந்திப்பு எவருக்கும் வெளிப்படுத்தாமல் ரகசியமாக நடந்துள்ளதாகவும், இந்த சந்திப்பின் பொழுது OPS தற்பொழுது எந்த பதவியும் எதிர்பார்க்கவில்லை என கூறிவிட்டார் என்பது அனைவருக்கும் தெரியும். அதே சமயத்தில் OPS கட்சியின் மிகப்பெரிய ஆளுமையாக இருந்தவர். அவர் கட்சிக்குள் வந்தால் கண்டிப்பாக ஒரு பதவியை வழங்க வேண்டும். அது எந்த பதவி என்பதுதான் தற்பொழுது கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. ஒருவேளை திண்டுக்கல் சீனிவாசன் வகித்து வரக்கூடிய பொருளாளர் பதவியை மீண்டும் OPSக்கு வழங்குவார்களா என்பதும் கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. 12 ஆண்டு காலம் அதிமுகவின் பொருளாளராக இருந்தவர் OPS. இல்லை, சிறிது காலம் அப்படியே கட்சியில் சேர்த்து கொண்டு பதவி இல்லாமல் வைத்திருப்பார்களா என்பதும் தெரியவில்லை. மேலும் OPS உடைய ஆதரவாளர்கள் இதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொண்டுள்ளார்கள். அதே சமயத்தில் எடப்பாடியினுடைய தீவிர ஆதரவாளர்கள் இதை எப்படி எதிர்கொள்வார்கள் என்று தெரியவில்லை என்று கூறப்படுகிறது. ஏனெனில் இதனால் வரையிலும் OPSஐ கடுமையாக சாடி வந்தவர்கள் இவர்கள். தற்பொழுது மீண்டும் கட்சிக்குள் வந்தால் OPSஐ எப்படி அணுகுவது என்று தெரியாமல் தர்ம சங்கடமான சூழ்நிலைக்கு இவர்கள் தள்ளப்படுவார்கள். நன்றி.